ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம வெறும் பிஸ்கட்டை வச்சு மூணு சூப்பரான ஸ்நாக்ஸ் பார்க்கலாங்க. இதை செய்கிறது எல்லாமே நமக்கு ரொம்பவே ஈஸியாகவும் கம்மியான இன்க்ரீடியன்ட் மட்டும்தான். பிடிச்ச பிஸ்கட் எடுத்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸை இது கூட இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதையே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. பிஸ்கட்டை வந்து நல்லா வந்து பவுடர் போல் அரைச்சிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்து இப்போ இதை அப்படியே இந்த மாதிரி அடுப்பில் ஏற்கனவே ஒரு அரை லிட்டர் பாலை நல்லா திக்காக வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். சைடில் வர ஏடலெல்லாம் மறுபடியும் அதிலே வந்து எடுத்து போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதை அடுப்புலேயே வச்சு கொதிக்கும் போது இதில் ஏற்கனவே நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பிஸ்கட் பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பிஸ்கட் பவுடரை போட்டு நல்லா கலந்துக்கலாம். அரை லிட்டர் பால்ன்றதுக்கு நமக்கு கொதிச்ச அப்புறமா ரொம்ப கம்மியான அளவுகள் தான் இருக்கும். அதில் இதில் நான் ஒரு ரெண்டு பிஸ்க பிஸ்கட் பேக்கெட் வந்து ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலு துண்டு அளவுக்கு சாக்லேட் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக சர்க்கரை இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்ச இந்த மிக்சிங்கை இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதை வந்து நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஊற்றிக்கலாம். ஒரு டப்பா ஏதாவது இருக்குனாலும் இல்லை ஸ்டீல் பாத்திரம் எதுவாக இருந்தாலும் ஓகே. அதில் வந்து இதை சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் வந்து ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் இது ஃபுல்லாக வந்துருச்சு. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் இது வந்து நமக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிட்லாம். நம்ம வெறும் பிஸ்கட்டில் செய்யறதுனால திடீர்னு ஒரு டெசர்ட் செய்யணுன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதோட பிஸ்கட் சாப்பிட்ற பிடிச்ச குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுக்கலாம். வீட்டில் வந்து ஒரு சில டைமில் பிஸ்கட் மீதி ஆனாலோ இல்லை நமத்துருச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அதை வேஸ்ட் பண்ணாமல். இப்போ இந்த மாதிரி மூடி இதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சோம்னா நல்லா வந்து ரொம்ப சீக்கிரமாகவே இது நல்லா வந்து கெட்டியாகி இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஒரு கிண்ணத்தில் வந்து குழந்தைங்களுக்கும் சரி வீட்டில் பெரியவங்களுக்கும் சரி சின்னதாக ஒரு கப்பில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனோட கொடுத்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பிஸ்கட்டில் செஞ்ச மாதிரி அந்த டேஸ்ட்டே சுத்தமாக தெரியாது. ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்க பால், அதுக்கப்புறம் சாக்லேட் ப்ளஸ் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கும் போதும் சேர்த்துருந்தீங்களா, அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ரெண்டு பிஸ்கட் பேக்கெட் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்து பத்து ரூபா பேக்கெட் தான். இதை நல்லா வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி கொண்டு வந்துடலாம். அரைச்ச இந்த பிஸ்கெட்டை இந்த மாதிரி நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்ச அப்புறமா இதை வந்து இந்த மாதிரி ஒரு கப்பில் வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் அளவு வந்து கரெக்டாக நம்ம இதில் வந்து யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் எவ்வளோ வந்து கப்பு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம இப்போ கரெக்டாக பார்த்து எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சோடா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது கையில் பிடிச்சோம்னா ஜஸ்ட்டு ஒரே ஒரு சிட்டிக்கு தான் இருக்கும். இப்போ அதுலேயும் சேர்த்து இப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்த்த அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முழுசாக எல்லா பக்கமும் இந்த பிஸ்கட்டோட சேர்ந்து வர மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதில் ஜஸ்ட்டு வந்து ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நட்மெக் பவுடர் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், ஆனால் இதை சேர்க்கறதுனால நமக்கு வயிறு பிரச்சனை எதுவும் வராமல் இருக்கும். அதனால் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டான ஒரு டோவாக வந்து இதை ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இது அப்படியே இருக்கட்டும். இது அப்படியே இருந்து நம்ம கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு சின்ன சைஸ் கப்பில் ரெண்டு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். ரெண்டு கப் சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி சேர்க்குறேன். இது வந்து குட்டி சைஸ் கப்பு, அதனால தான் இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். இது கொதித்து நமக்கு வந்து இந்த குலாப் ஜாமுன் ரசகுல்லாலாம் செய்யும்போது இந்த ஜீரா வந்து ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, சர்க்கரை சிரப், அந்த மாதிரி இதை நம்ம ரெடி பண்ணணும். நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதித்த அப்புறமா நம்ம வந்து அதை கரெக்டான அந்த பதம் வந்து அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். இது ரொம்ப ஈஸியாக நம்ம செக் பண்ணிடலாம். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து சேஞ்ச் ஆனோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். ஏலக்காய் வந்து வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இப்போ பிஸ்கட் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள். கையில் லைட்டாக எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிட்டு குட்டி குட்டியாக கையில் உருட்டி அதுக்கப்புறமா கீழே வச்சு ரெண்டு கையில் வந்து நடுவில் வச்சு இப்படி ரெண்டு கையில் நம்ம உருட்டினோம்னா இந்த மாதிரி சைஸ்க்கு வந்துடும். நல்லா சாஃப்டாக வந்து நமக்கு அந்த விரிசல் இல்லாத மாதிரி இருக்கணும். அடுப்பு மேலே கடாயில் எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெய் மிதமான சூடில் இருக்கணும். அப்போ வந்து இந்த பால்ஸ் எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இது எல்லாத்தையும் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் உள்ளுக்குள்ளேயும் வெந்து வரும், மேலேயும் கலர் சேஞ்ச் ஆகும். இதுவே வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே வந்து ஃபுல்லாக கருகிடும், உள்ளுக்குள்ளே வந்து அந்த சா பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி பொறுமையாக இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேக வைக்கும் போது மிதமான சூட்லேயே வச்சு வேக வச்சோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து எடுத்துடலாம். வெளியே எடுத்த அப்புறமா ஏற்கனவே தான் நம்ம சர்க்கரை சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி வந்து நிறைய பேருக்கு ரசகுல்லாவும் சரி குலாப் ஜாமும் சரி அந்த சீராலேயே அப்படியே முக்கி வச்சுருப்பாங்க. எப்போ சாப்பிட்ணுமோ அப்போ எடுத்து அந்த ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து வெளியே எடுத்து வச்சுருவாங்க. சீரால வந்து நல்லா ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடுச்சுன்னா அதை வந்து வெளியே எடுத்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா அவங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்டு பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ நீங்கள் அதே போல் இதை சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் கழித்து நான் வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது. கடையில் வாங்கின குலாப் ஜாமுனே இதுக்கிட்ட அவ்வளோ வந்து சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கடையில் வாங்கினதும் சரி வீட்டில் வந்து வாங்குறதும் சரி அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ரெண்டு பிஸ்கெட் பேக்கெட் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் பால் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நட்மெக் பவுடர். நட்மெக் பவுடர் வந்து உங்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா பிஸ்கட் ஐட்டம் சாப்பிடும்போது ஒரு சில வயிறு பிரச்சனைகள் வர சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நம்ம ந நட்மெக் பவுடர் சேர்த்துட்டோம்னா பிஸ்கட்னால நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்ச அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக வந்து இருக்கும். குட்டி குட்டியாக அந்த பீஸ் மாதிரி இருக்கும். இது பரவாயில்ல. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ஏற்கனவே அடுப்பு மேலே நான் ஒரு பேன் வந்து சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் தடவி தான் சூடு பண்ணணும். அதில் வந்து இதை குட்டி குட்டியாக நம்ம பேன் கேக் போல் ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சின்னதாக ஊற்றுறேன். அதுக்கப்புறமா கரெக்டாக வந்த அப்புறமா நான் கொஞ்சம் பெரிய சைஸில் ஊற்றுறேன், தோசை போலவே. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு டக்குன்னு வந்து ஒரு எமர்ஜென்சி டைமு ஏதாவது செய்யணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இல்லை இப்போ பிஸ்கட் வந்து நம்ம திக்ச்சு வீட்டில் வந்து நிறைய இருக்குது, ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த டைம்லேயும் இதை நீங்கள் செய்யலாம். ப்ளஸ் வேறு ஏதாவது டைமில் வேறு எதுவும் வந்து சாப்பிட்றதுக்கு டக்குன்னு வந்து இல்லை நம்ம பிஸ்கட்டு சாப்பிட்ணும், ஆனால் இது பிஸ்கட் சாப்பிட பிடிக்கலன்னா இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள், திருப்பி போட்டால் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய வந்து பிஸ்கட்டை வச்சு நம்ம ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு சாப்பிடலாம். ஒரு சில குழந்தைங்க வந்து இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த டேஸ்ட், அந்த ஸ்மெல், அந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக எப்போவுமே வந்து பிஸ்கட்டே வந்து கொடுக்கணும்னு நான் சொல்லலை. எப்பயாச்சும் ஒரு டைம் வந்து குழந்தைங்க சரியாக சாப்பிடல, அடம் பிடிக்கிறாங்க, அந்த மாதிரி டைமில் நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி பிஸ்கட் நிறைய வந்து வீட்டில் நம்ம வச்சுருப்போம் ஸ்டோர் பண்ணி, ஆனால் கொஞ்சம் நமத்துருச்சுன்னா சாப்பிட மாட்டோம். அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.